இன்றைய காலகட்டத்துக்கு மாநாடுகள் தேவையா? சர்வதேச வட்டமேசை மாநாடுகள் மூலியமாக தான் இந்தியாவுக்கான சுதந்திரம்ன்றதே. ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்கிற விஜயோடைய மாநாடுகள் உண்மையிலே மாநாடுகள் அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு அந்த முந்நூறு அடி ரேம்பில் அவர் நடக்கும்போது அதை எகிரி பாத்திர மாட்டோமா, தொற்று மாட்டோமா, நம்ம வீசக்கூடிய துண்டு அவருடைய தோளில் விழுந்துராதா, இந்த ஏக்கங்கள்லாம் இருக்க தவிர சினிமா தேட்டரில் டிக்கெட் வாங்குறதுக்கு முண்டி அடிக்கிறதுக்கும் இந்த மாநாட்டிலேயோ இந்த பொதுக்கூட்டத்திலேயோ நீங்கள் வேகமாக ஓடி வர்றதுக்கு என்ன வேறுபாடு இருக்குது? வெறிகொண்டு ஓடக்கூடிய அந்த மூடர் கூடம் எந்த அளவுக்கு விஜய் ஏன் சுயமாக எதுவும் பெருசாக செய்ய மாட்டேங்கிறார்ன்ற ஒரு கவலை இருக்குது. உங்களுடைய முகப்பில் எம்ஜிஆர் வச்சுக்கிட்டு இன்றைக்கி அதிமுக யார் கையில் இருக்குன்னு நீங்கள் உண்மையில ஒரு அரசியல் இயக்கங்கள் என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் அப்படின்னா, ஆட்சி கட்டில் அமர்றாரோ இல்லையோ, ஆனால் ஒரு பெரிய ஸ்பாய்லராக இருப்பார்ன்றத. TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் மதுரையில் தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த விக்கிரவாண்டி மாநாடு, மதுரை மாநாடு, ஒட்டுமொத்தமாகவே விஜயோடைய மாநாடுகள் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்றத ஒரு சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அடிப்படையில் மாநாடுகள் என்பது எதற்காக? அது ஒரு காலகட்டத்தில், உதாரணத்துக்கு சுதந்திரத்துக்கு முன்னும் பின்புமாக ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள், சுதந்திரத்துக்கு முன்பாக ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள், சுதந்திரத்துக்கு பின்பாக ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா கல்வி பரவலாக்கம் பெரிய அளவுக்கு இல்லை. நகர்ப்பகுதியில் இருந்தது கிராம பகுதியில் அந்த அளவுக்கு போய் சென்று சேரலை. அதே போல் ஒரு தகவல் சென்னையிலையோ இல்லை தலைநகர் டெல்லியிலையோ நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் இல்லாட்டி ஒரு அடுத்த கட்ட நகர்வு, அது கடைகோடி பகுதிக்கு, பீகாரின் ஏதோ ஒரு கடைகோடி பகுதிக்கோ, தமிழ்நாட்டின் ஏதோ ஒரு திண்டுக்கல், ம தென்மா கன்னியாகுமரி தாண்டி ஏதோ ஒரு கிராமத்துக்கோ அந்த தகவல் சென்று சேர்வதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நாட்கள் என்பது கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அப்போ அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பொது கருத்தை உருவா உருவாக்குவதற்கும் தாங்கள் எந்த பாதையில் பயணிக்கிறோம் அப்படின்றத ஒட்டுமொத்த சமூக திரளுக்கு சொல்கிறதுக்காக அரசியல் கட்சி இயக்கங்கள் வந்து மாநாடுகளை பயன்படுத்தி கொண்டன. உதாரணத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் ஆரம்பிக்கப்பட்டது? திராவிடர் கழகம்னு ஒன்று இருக்குது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் ஒன்று நாங்கள் ஆரம்பிக்கிறோம் அப்படின்றதுக்காக மக்கள்கிட்ட எடுத்து சொல்கிறதுக்காக தங்களுடைய கொள்கைகள் என்ன, தாங்கள் நடைபெறக்கூடிய பாதை என்ன அப்படின்ற ஒரு கருத்தாக்கத்துக்காக இந்த மாநாடுகளை அரசியல் கட்சி இயக்கங்கள் பயன்படுத்தின. அதே போல் மாநாடு என்பது வெறுமனே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பேசாமல் அந்த காலகட்டத்தில் சமகாலத்தில் நடக்கக்கூடிய அத்தனை துறைகளிலும் இருக்கக்கூடிய முன்னேற்றங்களை, பொருளாதாரத்தில் நாம் எந்த விதத்தில் இருக்கோம், கல்வி பரவலாக்கத்தில் நாம் எந்த அளவுக்கு இருக்கோம், மொழி கொள்கைகள் நாம் எந்த அளவுக்கு இருக்கோம், வேலைவாய்ப்புகள் எந்த அளவுக்கு தேவைப்படுது, கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவது எப்படி, இப்படி பல்வேறு தலைப்புகளை எடுத்துக்கிட்டு அதில் நடந்துட்டு இருக்கிற மாற்றங்களை நாம் அடுத்த ஐந்தாண்டுகளுக்கு அடுத்த சில ஆண்டுகளுக்கு நாம் எப்படிலாம் செஞ்சால் நல்லா இருக்கும் என்ற மாதிரியான கருத்துக்களை அந்த வரக்கூடிய தொண்டர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் இந்த அரசியல் கட்சி இயக்கங்கள் விதைப்பதற்கு அந்த மாநாடுகள் பயன்பட்டன. ஏன்னா இத்தனை கோடி மக்கள் கொண்ட ஒரு மாநிலத்தில் ஒரு சில லட்சம் இல்லாட்டி சில ஆயிரங்கள் வந்துட்டு அந்த மாநாடுல கலந்துக்கிட்டு அவர்கள் கொண்டு போய் அவர்கள் குடும்பத்தில், அவங்க ஊரில், அந்த பகுதியில் அந்த கருத்துக்களை சேர்ப்பாங்க. இதன் மூலியமா அந்த கொள்கைகளோ கருத்துக்களோ ஒரு பரவலாக்கம் பெற்றன. இதுதான் மாநாடுகளுடைய அடிப்படை நோக்கமாக இருந்தது. சரி, இன்றைய காலகட்டத்துக்கு மாநாடுகள் தேவையா? ஏன்னா இன்றைக்கி தொழில்நுட்பத்தின் உச்சத்தில் இருக்கும். அமெரிக்காவோட ஒரு மூலையில் இருக்கக்கூடியவர்கிட்ட நம்ம அம்ஜிகர்லேருந்துட்டு ஒரே ஒரு வீடியோ காலில் நம்ம பேசிட முடியும். நினைத்த மாத்திரத்தில் நம்மளை சேட் செய்ய முடியும். நான் பார்த்தீங்கன்னா தபால் அட்டைகள் ஒழிந்து விட்டது, தந்தி ஒழிந்து விட்டது, தபால் நிலையங்களே மூடு விழா காண்கின்றன, பேசன்லாம் ஒன்றுமே இல்லை. அப்படின்றப்போ இன்றைக்கி இவ்வளோ தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சே, இன்றைக்கும் மாநாடுகளுக்கான தேவை இருக்கா அப்படின்னா அது ஒரு மாற்று கோணத்தில் அணுக வேண்டிய பார்வை இது. அது என்ன மாதிரியான மாற்று கோணம்னா, அதிகப்படியான தகவல்கள், திசை திருப்பல்கள், போலி உண்மைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, இதில் இருந்து தங்களுடைய இயக்கத்தினரை விலகி இருக்க செய்யவும், அவர்கள் எத்தகைய பதில்களை மாற்று அரசியல் இயக்கங்களுக்கு எடுத்து சொல்லணுன்றதுக்கும் ரொம்பவே ஆழமாக அவங்க மனசில் பதியணுன்றதுனால மாநாடுகளுக்கான தேவை இருக்கின்றதை புரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் கூட திமுக மதுரையில் ஒரு பொதுக்குழு, பிரம்மாண்டமான ஒரு பொதுக்குழு நடத்தினாங்க. மதிமுக நடத்தி முடிச்சிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் திருச்சியில் நடத்தினாங்க. இப்படி பல்வேறு மாநாடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு சில அமர்வுகளோடு நடந்தது. தற்கால தேர்தல் முறை என்னவா இருக்குது, பொருளாதார தன்னிறைவை நோக்கி தமிழ்நாடு நகர்வது எப்படி, இந்த மாதிரியான துறைசார் வல்லுநர்களை வச்சுக்கிட்டு இந்த அரசியல் கட்சி இயக்கங்கள்லாம் காலை துவங்கி குறைந்தபட்சம் ஒரு நான்கு அமர்வுகளாச்சும் அந்த மாநாட்டில் நடத்தி முடித்தாங்க. ஆனால் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடத்தக்கூடிய மாநாடு என்பது உண்மையிலேயே மாநாடு என்று பொருள் கொள்ளத்தக்கதா அப்படின்னா அது ஒரு கொஞ்சம் பெரிய பொதுக்கூட்டம் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஏன்னா மாநாட்டில் விஜய்க்கு முன்னாடி ஒரு பேசக்கூடிய ஒரு நான்கு ஐந்து நபர்கள் ஒரு பத்து நிமிஷம்லேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் பேசுகிறாங்க ஒட்டுமொத்தமாக. விஜய் ஒரு முப்பது நிமிஷம் பேசுகிறார். ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு ஒரு சு குறும்படம் போல் இல்லாட்டி ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் போல் இரண்டு மணி நேரத்தில் அந்த படம் முடிஞ்சிடுது. அதுக்குள்ளேயே அதுக்குள்ளே கிளைமாக்ஸ் ரெண்டு மூணு கிளைமாக்ஸ் எழுச்சிகள்லாம் நிறைய நடக்குது. அதுக்கப்புறம் அது வடிஞ்சிடுது. இது எந்த அளவுக்கு ஒரு மாநாட்டுக்காக இருக்கும்ன்றது தெரியல. ஒரு இன்றைய கால இளைஞர்களுக்கு, மாநாடுகளை போகாதவர்களுக்கு, மாநாடுகளை பற்றி தெரியாதவர்களுக்கு இது ஒரு மாபெரும் ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பின் ஒன்று கூடலாக இருக்கலாமே தவிர உண்மையிலே ஒரு மாநாட்டுக்கான நோக்கம் நிறைவேறிச்சானா இல்லை. ஏன்னா சர்வதேச வட்டமேசை மாநாடுகள் மூலியமாக தான் இந்தியாவுக்கான சுதந்திரம்ன்றதே நடந்திருக்கு. தமிழ் பல்கலைக்கழகங்கள், அதுக்கப்புறம் உலகத்தமிழ் மாநாடுகள் மூலியமாக தான் நமக்கு செம்மொழின்றதுக்கான அந்த வடிவம் வந்துட்டு பல ஆண்டுகளில் பேசப்பட்டு நமக்கு உருப்பெற்றது. இந்த மாதிரியான ஒரு மாநாடுகள் வந்துட்டு ஒரு நீண்டகால பலன்களை தரக்கூடிய வல்லமை பெற்றவை. ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்கிற விஜயோடைய மாநாடுகள் உண்மையிலே மாநாடுகள் அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதுபோல் மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் பற்றி ரொம்ப பிரம்மாண்டமாக ஊடகங்கள்லாம் தொடர்ச்சியாக பேசிட்டே வந்தாங்க. ஆர்ஓ பிளான்ட் வச்சுருக்காங்க, நிலத்துக்கடியிலே பைப் வச்சுருக்காங்க, எங்கே திரும்பினாலும் தண்ணி வரும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இத்தனை லட்சம் பேர் கூடின அந்த மாநாட்டில் பார்த்திங்கன்னா களத்துலேருந்து வந்தக்கூடிய தகவல்கள், அந்த டேப் இருக்கு இல்லையா, அந்த டேப்பை வந்துட்டு பல்வேறு இடங்களில் டேப்பை கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பெரும்பாலான இடங்களில் வாட்டர் பாட்டில் தான், விஜயோடைய உருவம் பொறித்த வாட்டர் பாட்டிலுக்கு தான் கை கொடுத்துருக்கு. அந்த மாநாடு முடிஞ்சு போனவங்க ஒரு பத்து இருபதுன்ட்டு கேன் கேனாக அந்த நிறைய அந்த கேன்லாம் எடுத்துகிட்டு தான் போயிருக்கிறாங்க. அதை நம்ம ஃபோட்டோலையும் பார்க்க முடியுது. அப்போ அவ்வளோ ஆர்ஓ பிளான்ட்டுக்காக அவ்வளோ பெருசாக போட்ட திட்டமிடல்கள் எந்த இடத்துல சறுக்குச்சு, அது ஏன் முழுமையான பலன்களை தரல அப்படின்றத சீர்தூக்கி பார்க்கணும். இரண்டாவது, மாநாட்டுக்காக ஒரு லட்சக்கணக்கான அளவுக்கு சேர்கள் போடப்பட்டிருக்கு. திண்டுக்கல்லேருந்து ஒரு நிறுவனம், கேரளாலேருந்து ஒரு நிறுவனம் சொல்கிறாங்க. இப்படி இவ்வளோ சேர்கள் வரும்போது அந்த விஜயை பார்க்கக்கூடிய ஆர்வத்தில் அந்த சேர் ஒரு சேர் மேலே பத்து பேர் ஏறி நிற்கிறது. அந்த சேருடைய கனம் எவ்வளோ இருக்கும்? அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மாநாடு முடிஞ்சிட்ட பிறகு அந்த இடமே ஒரு போர்க்களம் போல தான் இருக்குது. பல்வேறு கிட்டத்தட்ட நூறுலேருந்து ஐநூறு ஏன் ஆயிரம் வரைக்கும் கூட சேர்கள் வந்துட்டு உடஞ்சி சுக்குநூறாக உடஞ்சிருக்கு. இது எத்தகைய ஒரு மனநிலை? இது அரசியல் என்பது சமூக சேவை, மக்களுக்காக சேவையாற்ற வரும் அப்படின்ற ஒரு மனநிலை தலைமைக்கு மட்டும் இருந்தால் போதுமா? அந்த தலைமை தன்னுடைய தொண்டனுக்கு அதை கடத்தி இருக்க வேண்டாமா? ஆனால் இங்கே இருக்கிறது ஒரு ரசிகருடைய மனநிலையோட அவரை பாத்திரம் மாட்டோமா, அந்த முந்நூறு அடி ரேம்பில் அவர் நடக்கும்போது அதை எகிரி பாத்திரம் மாட்டோமா, தொற்று மாட்டோமா, நம்ம வீசக்கூடிய துண்டு அவருடைய தோளில் விழுந்துராதா, இந்த ஏக்கங்கள் தான் இருக்க தவிர இந்த மாநாடு மூலிமா நமக்கு என்ன செய்தி கிடைக்க போகுது, இதை எடுத்துகிட்டு போயிட்டு தொகுதிக்குள்ளே ஒவ்வொரு பூத் கமிட்டி வரையும் நம்ம என்ன பேச போகிறோன்றதுக்கான அந்த டேக் அவேன்றதே இல்லை. அதை தாண்டி அந்த சேரெல்லாம் உடைச்சி அந்த தொழிலாளர்கள் சேரை நம்பி வியாபாரம் பண்ணுறாங்களே அவங்க வந்துட்டு ஒரு கனத்த இதயத்தோடு தான் அங்கே உடஞ்சி சேர்லாம் வாரிட்டு இருக்கிறத நம்ம காட்சிகளை பார்க்க முடியுது. இது என்னன்றதை விஜயுடைய தவெக தொண்டர்கள் தான் பதில் சொல்லணும்.
ஒரு ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்குமான வேறுபாடு என்பது கட்டுக்கோப்பு தான். நம்ம அரசியல் தலைவர் என்ன சொல்ல வராரு, நம்ம கட்சி என்ன சொல்ல வருது, இந்த தேர்தலில் நம்முடைய நிலைப்பாடு என்ன, இடஒதுக்கீட்டில் நம்முடைய நிலைப்பாடு என்ன, பெண்கள் பாதுகாப்பில் நம்முடைய நிலைப்பாடு என்ன, இப்போ நாடு முழுக்க நடக்கக்கூடிய விஷயங்களில் நாம் நம்மளுடைய கட்சியோடைய நிலைப்பாடு என்ன, இது மாதிரியான விஷயங்களில் மேடையிலேருந்து பேசுகிறதும் கீழே கூடிய தொண்டர்கள் எடுத்துக்கிட்டு அதை சீர்தூக்கி பார்க்கறதும் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அரசியல் இயக்கத்தின் செயல்பாடுகளாக நம்ம புரிஞ்சிக்கலாம். ஆனால் கட்டுக்கோப்புன்றது தவெக தொண்டர்கள்ட்ட, தவெக ரசிகர்கள் தான் சொல்லணும். தவெக ரசிகர்கள்ட்ட கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா அந்த கேட்டை ஒட்டச்சிட்டு கோயம்புத்தூரில் அந்த பூத் கமிட்டிக்குள்ளே பாஞ்ச அதே வேகம்தான் மதுரையிலையும். ஏன்னா அவங்க ரேம்ப் வாக் போட்டாங்க, சேர்கள் போட்டாங்க, அதை தாண்டியும் சில காம்பவுண்டு மாதிரி தற்காலிகமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அதை ஒட்டச்சிக்கிட்டு பாதுகாப்பில் அந்த பவுன்சர்லாம் தூக்கி போட்டுட்டு அப்படியே வெறிகுண்டு ஓடுறாங்க. இத்தனை லட்சம் பேர் வெறிகுண்டு ஓடி போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? விஜய் எல்லாரும் பீஸ் பீஸாக துண்டு துண்டாக நறுக்கி சாப்பிட்ற போகிறீங்களா? அவர் இருந்தால் தானே உங்களுக்கு கட்சியே. அப்போ இவ்வளோ வேகமாக போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? சினிமா தேட்டரில் டிக்கெட் வாங்குறதுக்கு முண்டி அடிக்கிறதுக்கும் இந்த மாநாட்டிலேயோ இந்த பொதுக்கூட்டத்துலேயோ நீங்கள் வேகமாக ஓடி வரத்துக்கு என்ன வேறுபாடு இருக்குது? அங்கே ரெண்டு மணி நேரம் தேட்டரில் ரசிகர் உங்கள் தலைவனை பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு கை தட்டி கொண்டாட போகிறீங்க. அப்போ இந்த மாநாட்டில் அதே ஆஹா ஓஹோன்னு கை தட்டிட்டு திருப்பி அவங்கவுங்க வேலைக்கு போயிட போகிறீங்க, அப்படி தானே? அப்போ இதில் மாநாட்டுக்கான நோக்கம் தான் என்ன? மாநாட்டு மேடையிலேருந்து விஜய்க்கு பார்க்கறதுக்குன்னா இந்த ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கலாம். இத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, என்னோட ஓட் பேங்க் பாருங்க அப்படின்னு மாற்று கட்சியினருக்கு, ஆளுங்கட்சியினருக்கு, எதிர்கட்சியினருக்கு ஒரு அறைகோல் விடுக்கு விடுக்கிறதுக்கு ஒன்றா இந்த இந்த கூட்டம், இந்த கும்பல் பயனளித்திருக்கலாமே தவிர கீழே இருந்த மக்கள், இவங்க ஒரு குடும்பத்தில் இந்த நாட்டோட குடிமக்களில் ஒருத்தர், இவர்கள் வந்துட்டு பள்ளி கல்லூரியில் படிக்கலாம், ஏதோ ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யலாம், சிறு குறு தொழில் முனைவோர்களாக இருக்கலாம். இவர்களுக்கு அந்த ஒரு நாள் என்பது ரொம்ப முக்கியமானது இல்லையா? அதை மீறி இங்கே வந்திருக்கிறாங்கன்னா அது வந்துட்டு வெறுமனே தன்னுடைய தலைவனை பார்த்து வேர்ச்சுவல் ஆர்கசம் அடையிறதுக்கா, இல்லை இதை வந்துட்டு சமூக இயக்கமாக ஒரு அரசியல் இயக்கமாக கட்டமைச்சு தேர்தல் அரசின் வழியாக இதை உருமாற்றத்திற்கா? இந்த புரிதல் ஏதோ இந்த கட்டுக்கோப்பு என்பதே விஜய் ரசிகர்கள்ட்ட இல்லைன்றது ரொம்பவே கவலை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. யோசிச்சு பாருங்க, ஏதேனும் ஒரு பெண்ணோ இல்லை ஒரு இளைஞரோ இல்லாட்டி ஒரு சின்ன குழந்தைங்களோ ஏதேனும் ஒருத்தர் இந்த மாநாட்டுக்குள்ளே போகணும், நாமளும் இந்த மாநாட்டில் என்ன நடக்குன்னு பார்க்கணும்னு நினச்சா இந்த ரசிக மனநிலையில் இருக்கக்கூடிய தன் பக்கத்தில் யார் இருக்காங்க அவங்கள வந்து நம்ம இடிக்கிறோமா, இல்லை அவங்களால அதுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுதா, மூச்சுத்திணறல் ஏற்படுதான்றது எதையும் யோசிக்காமல் வெறிகொண்டு ஓடக்கூடிய அந்த மூடர் கூடம் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக பெண்களுக்கு இருந்திருக்க முடியும்? இதை நம்பி எப்படி மாநாட்டுக்கு பெண்கள் வருவாங்க? அதை முன்கூட்டியே நீங்கள் எச்சரிக்கை விடுச்சிருங்க. கர்ப்பிணிகள், குழந்தைகள், வயதானவர்கள், இதே நோயாளிகள்ன்ற மாதிரி ஒரு லிஸ்ட்டு போட்டு இவங்களாம் வராதிங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ வந்தவங்களே கூட கொஞ்சம் உடல் பலகீனமானவர்கள் என்ன செய்வாங்க? இது வந்து நம்ம போகிறது மாநாட்டுக்கா இல்லை ரெஸ்லிங் மேடைக்கா?
மாநாட்டோடைய முகப்பு பகுதியில் வாகை சூடும் வரலாறு திரும்புகிறதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கட்சி சிம்பல் அவருடைய புகைப்படங்களை பயன்படுத்தி இருக்கிறாங்க. விஜய் ஏன் சுயமாக எதுவும் பெருசாக செய்ய மாட்டேங்கிறார்ன்ற ஒரு கவலை இருக்குது. ஏன்னா அவர் தந்தையால் அறிமுகப்படுத்தப்படுறாரு. அதுக்கு பிறகு இளைஞர்களை கவரக்கூடிய அளவுக்கு கவர்ச்சி அம்சங்கள் இருக்கக்கூடிய படங்கள் மூலியமாக தன்னை நிலைநிறுத்திக்கிறாரு. அதன் பிறகு விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் வாயிலே அரசியல் சினிமாக்குள்ளே இன்னும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் ரஜினியை அப்படியே இமிடேட் பண்ணி அண்ணாமலையோட தம்பிடா நான்ன்ற மாதிரி அவரை மாதிரி இமிடேட் பண்ணி சூப்பர் ஸ்டாருக்கான அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டே வராரு. திடீர்னு அரசியலுக்குள்ளே வந்தோன்னே இந்த இடத்துல எம்ஜிஆர் தான் தன்னுடைய சூப்பர் ஸ்டார் ரோல் மாடல்னு சொல்லிட்டு டக்குன்னு இங்கே ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். திரைப்படங்களே கூட பார்த்தீங்கன்னா அவருடைய பெரும் வெற்றி பெற்ற கில்லி, போக்கிரி மாதிரியான படங்கள்லாம் மாற்று மொழியிலேருந்து, தெலுங்குலேருந்தோ பிற மொழியிலேருந்தோ தமிழுக்கு வந்தவை தான். ஸோ அதுதான் அவருக்கு பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டை கொடுத்துருக்கு. அப்போ காப்பி அடிக்கிறது இல்லாட்டி மினிமம் கேரண்டின்னு சொல்லக்கூடியது இருக்குல்ல, அந்த தெலுங்குல அது ஓடி இருக்கு, அதனால் இங்கே மினிமம் ஓடிட்டோன்ற மாதிரி அந்த மினிமம் கேரண்டி மைண்ட் செட்டு அதை அப்படியே அரசியலையும் அவர் எதிரொலிக்கிறார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு திமுகவை தோற்றுவித்தவர் பேரறிஞர் அண்ணா, அதிமுகவை தோற்றுவித்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இருவரும் இயக்கங்களும் இன்றளவும் மிகுந்த வலிமையோடு இருக்கின்றன. ஒன்று ஆளுங்கட்சியாகவோ எதிர்கட்சியாகவோ இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த இரண்டு கட்சிகளை தோற்றுவித்தவர்களை தங் உங்களுடைய வாகை சூடும் வரலாறு திரும்புகிறதுன்ற இதில் போட்டுறீங்கன்னா நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுக்குன்னு கொள்கை தலைவர் ஒரு ஐந்து பேர் வகைப்படுத்திட்டீங்க. பெரியார் இருக்கார், காமராஜர் இருக்கார், அம்பேத்கர் இருக்கார், வேலுநாச்சியார் இருக்கிறாங்க, அஞ்சலி அம்மாள் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் முகப்பு மேடையில் இடம் தரல. ஆனால் ஏதேனும் ஒரு வகையில் மக்கள்கிட்ட இன்றளவும் இல்லை என்றளவும் ஈர்ப்போடு இருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணாவையும் புரட்சித் தலைவரையும் நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்கன்னா உங்களுடைய அரசியல் பாணி தான் என்ன? கட் காப்பி பேஸ்ட்டு தானா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? நீங்கள் ஏன் சுயமான ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னெடுக்கக்கூடாது? நீங்கள் அஞ்சலி அம்மாலாம் இப்போ அடையாளம் கண்டு உங்களுடைய கொள்கை தலைவர் கொண்டு வந்திருக்கீங்க. அவங்களுடைய படங்களை நீங்கள் இன்னும் பெருசுபடுத்தலாமே. ஏன் இந்த இடத்துல எம்ஜிஆருடைய தேவை ஏற்படுது? உங்களுடைய முகப்பில் எம்ஜிஆரை வச்சுக்கிட்டு இன்றைக்கி அதிமுக யார் கையில் இருக்குன்னு இருக்கீங்க. பத்தாண்டுகளாக அவங்க ஆட்சி கட்டில் இருந்திருக்கிறாங்க. நான்கு ஆண்டுகளாக எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு இருக்காரு. தேர்தலுக்கு தயாராகிறாங்க, தொகுதி வாரியாக பிரச்சாரம் மேற்கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது அதிமுக யார் கையிலன்னு சொல்லிட்டு மேலே எம்ஜிஆர் படத்தை வச்சுக்கிட்டு கீழே நீங்கள் அதிமுக விமர்சிக்கிறது உங்களை நீங்களே கண்ணாடியை பார்த்து கேட்டுக்க வேண்டாமா? அடுத்தபடி விஜயுடைய உரையோடைய அந்த முப்பத்தைந்து நிமிட உரையோடைய சாராம்சம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே ஒரு அரசியல் இயக்கங்கள் என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் அப்படின்னா, இந்த நாட்டு மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரதானமான சிக்கல்கள் என்ன, அதற்கு உங்கள் கட்சியை வச்சிருக்கக்கூடிய தீர்வுகள் என்ன அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் உண்மையிலே நம்ம வாக்களிக்கிறோமா, நாம் வாக்களிப்பது மக்க நேரடியாக தான் பதிவாகுதா, உண்மையாக தான் வேட் அந்த வேட்பாளர் தேர்ந்தெடுக்க செய்கிறார் தேர்ந்தெடுக்கப்படுகிறாரா அப்படின்ற கேள்வி எழுப்பக்கூடிய அளவுக்கு தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள் வந்துட்டு ஒரு கேள்விக்குறியாயிருக்கு. ஓட்சோர் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை ராகுல் காந்தி அம்பலப்படுத்துறாரு. பீகார் முழுக்க பிரச்சாரம் மேற்கொண்டு வர்றாரு. அதுக்கு தேர்தல் ஆணையர் தரக்கூடிய பதில்கள் அவ்வளோ ஏற்புடையதாக இல்லை. எல்லா அரசியல் இயக்கங்களும் இந்த கேள்விகளை நாடாளுமன்றத்தில் எழுப்புது. ஆனால் உங்களுடைய உரையில் ஒரு ஊர்கா அளவுக்கு கூட இந்த மாதிரி விஷயங்கள் உண்மையிலே இந்த விஷயங்கள் பேசப்பட்டிருக்கணும், நீங்கள் அதை தொடவே இல்லை. அதே போல் இந்த நாடாளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்துட்டு ஒரு பில்லு, அரசியலமைப்பு சட்டம் சட்ட திருத்தம் நூற்றி முப்பது பதவி பறிப்பு மசோதா, ஒருத்தர் போதிய தரவுகள் இருக்கோ இல்லையோ முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் முப்பத்தோராது நாள் அவருடைய முதலமைச்சர் பதவியோ பிரதமர் பதவியோ ஆட்டோமேட்டிக்காக ரத்தாயிடுன்ற மாதிரியான ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணுறாங்க. அது இப்போ நாடாளுமன்ற நிலைக்குழுக்கு போயிருக்குன்னு வச்சிங்களேன். ஆனால் அது எதிர்கட்சியில் எந்த அளவுக்கு நீர்த்து போக செய்யும், ஒரு சர்வாதிகார போக்குக்கு எப்படி இட்டு சொல்லுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுடைய உரையில் பெரிய அளவுக்கு இல்லவே இல்லை. சாதிய படுகொலை பற்றி ரொம்ப கவலை தெரிவிக்கிறீங்க. ஆனால் கவின் பற்றியோ இல்லாட்டி அஜித்குமார் பற்றியோ பெரிய விஷயங்கள் எதுவும் நீங்கள் மேடையில் பேசலை. இன்னும் உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை, இன்னும் பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அந்த மாநில கல்விக் கொள்கை எந்த அளவுக்கு அவசியம் இல்லை அவசியம் இல்லை, உயர்கல்விக்கு எத்தகைய கொள்கைகள் தேவையில்லை, பொருளாதார தன்னிறைவுக்கு உங்ககிட்ட இருக்கிற திட்டங்கள் என்ன, சிறு குறு தொழிலை மேம்படுத்துறதுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, ஒட்டுமொத்தமாக நீண்ட காலமாக ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இல்லாட்டி இன்னும் அடுத்த நூறாண்டுகளில் தமிழ்நாடு எந்த பாதையில் பயணிக்கணும், உங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் என்னெல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மக்கள்கிட்ட அவள் நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமான சொற்கள் இது இல்லாமல் ஒரு வசனத்தை எழுதி கொடுத்து அதை மனப்பாடம் செய்யக்கூடிய அந்த பாணி தான் தெரியுது. திமுகவுக்கு நாலு திட்டு, அதிமுகவுக்கு நாலு திட்டு, பாஜகவுக்கு ஒரு கூட்டு, என்கிட்ட இருக்கிற நண்பர்களே நண்பிகளே நாமெல்லாம் சேர்ந்து ஜெயிப்போம், இது பாசிசம் இது பாயாசம், அப்போ நீங்கள் யார்? அதுக்கான பதிலே இல்லை. இது ரொம்பவும் மேடையின் நாடகத்தன்மையோட இந்த வசனங்கள் மட்டும் அமைஞ்சிருதோ அவர்களுக்கு. அதில் ரொம்ப சாம்பிள் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் பட்டியல் ஒன்று அறிவிக்கிறாரு, மதுரை கிழக்கு விஜயன்றார். உடனே கூட்டம் லட்சக்கணக்கான கூட்டம் கைத்தட்டுறாங்க. மதுரையில் மக்கள் அவர்கள் எந்த தொகுதியில் தான் நிற்க போகிறாருன்ட்டு. மதுரை மேற்கு விஜய், மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, சோழவந்தான், திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டின்ட்டு எல்லா தொகுதி பேரை சொல்லிட்டு இரநூத்தி முப்பத்தி நாலையும் விஜய் தான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அந்த கூட்டத்தோடைய அந்த எதிர்பார்ப்பு புஷ்ஷுன்னு அப்படியே அடங்குறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த தற்காலிகமான அந்த ஒரு உடனடியாக ஒரு சோடா பாட்டில் திறந்து குபு குபுன்னு கார்பன் டை ஆக்சைடு வரும்ல, அந்த மாதிரியான ஒரு தடாலடியான ஒரு ஹைப்பு உடனே அது அடங்கி போடக்கூடிய தன்மை. இதுதான் அவருடைய உரையோடைய ஒட்டுமொத்த சாராம்சமாக இருக்கே தவிர ஒரு நீண்ட ஒரு நீண்ட நீண்ட நெடிய அரசியல் பாதையில் பயணிக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவருக்கான பேச்சா அது இருக்கான்னு பார்த்தா இல்லை. இதெல்லாம் தவெக மாநாடுகளில் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் பார்த்தா அவருடைய அந்த திரை பிம்பம், அதனால் ஏற்பட்டிருக்கிற கவர்ச்சி, அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த இளைஞர் திரள் இருக்குல்ல, இது மறுக்கவே முடியாது. விக்கிரவாண்டிலையும் பார்த்தோம், மதுரையிலையும் பார்த்தோம். இந்த லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரள்றாங்க இல்லையா, இவர்களுடைய அந்த ஓட் இந்த இல்லை இந்த கூட்டம் அவரே சொன்னது போல் ஓட்டாக மாறும் பட்சத்தில் கண்டிப்பாக ஆட்சி கட்டில் அமர்றாரோ இல்லையோ, ஆனால் ஒரு பெரிய ஸ்பாய்லராக இருப்பார்ன்றதை மறுக்கவே முடியாது. ஸோ இந்த கூட்டத்தை கண்டு எதிர்கட்சிகளோ இல்லை ஆளுங்கட்சியோ ஒரு கொஞ்சம் கலக்கமோ கொஞ்சம் கவனமும் எடுத்துக்கு தான் செய்வாங்கன்றதை மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இந்த கூட்டத்தை வைத்துக்கொண்டு விஜய் எத்தகைய ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கே ஒரு திடமற்ற தன்மை இருக்கிறதுனால அது ஒரு தெளிவில்லாமல் தான் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிகளுக்கு மட்டும் ஆசிட் டெஸ்ட்டில் தமிழக வெற்றிக் கழகம்னு ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய்க்கும் அது ஆசிட் டெஸ்ட் தான். ஏன்னா இத்தகைய கட்டுக்கடங்காத ஒரு மாப் மென்டாலிட்டி இருக்கக்கூடிய இந்த இளைஞர் பட்டாளத்தை அவர் எந்த அளவுக்கு ஓட்டாக மாற்ற போகிறாரு, இவர்களை எப்படி வழிநடத்த போகிறாரு, இதன் மூலியமாக அவர் ஆட்சியை எப்படி திட்டமிட போகிறாருன்றது விஜய் ரொம்பவே பாடம் கற்றுப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து நமது TN Talks சேனலில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.